ஜாதகப்படி யாருக்கு 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்க முயற்சிக்கலாம், அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் உத்தியோகத்தில் இப்போ இருக்கிறதுல இருந்து பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது ப்ரமோஷனாக இருக்கலாம், ஜாப் சேஞ்சாக இருக்கலாம், இல்லை கூடுதலான சம்பள உயர்வாக இருக்கலாம், இல்லை கூடுதல் பொறுப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கலாம் அதிகார ரீதியாக. அந்த மாதிரி இதேனும் ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நகர்வு மகர ராசினியர்களுக்கு உத்தியோகத்தில் உண்டு. கடனை வந்து அதிக அளவில் வாங்கி மாட்டிக்கிடக்கூடாதுங்கிறது தான் விஷயம் இங்கே. ஏன்னா கடனை ஏற்படுத்தி 3 6 தொடர்புலையும் 6 12 தொடர்புலையும் இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். விரயங்கள் அதிக அளவு நடைபெறுகின்ற காலமாக மகர ராசினியர்களுக்கு இந்த 4 பெயர்ச்சிகளுக்கு பிறகு இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனால கூடுமான வரையில எதுக்கு தேவை எதுக்கு தேவையில்லை என்பதனை அறிந்து கட்டுக்குள் செலவுகளை வைக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளணும். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அல்லது எந்த உறவு பிரச்சனையாக இருக்கோ அதை விட்டு நம்ம விலகி போயிடும், பிரச்சனை நின்று போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ உறவு சிக்கல்கள் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் திடீர் திடீர்னு எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து சில உதவிகள் கிடைக்கும். அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகின்றது. ஆக இந்த காலகட்டம் இதற்கு சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த 2025 பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த 4 கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் 10% அப்படின்னு சொன்னாலும் அந்த 10% மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க 4 பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த 4 கிரகங்களின் பெயர்வு 2025 பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த 4 கிரகங்களின் பெயர்வால் 2025 மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமா அப்படின்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுக்கிடணும். சனி பெயர்ச்சியில் 7.5 சனி விலகுது. ராகு கேது பெயர்ச்சியில் 2, 8 அச்சில் ராகு கேதுக்கள் வந்துடுறாங்க. குரு பெயர்ச்சியில் 6ஆம் இடத்திற்கு குரு பெயர்றார். இப்போ இதில் சனி மட்டும் நல்ல பொசிஷனில் இருக்கார், ராகு கேதுக்கள் சிறப்பான பொசிஷனில் இல்லை. குரு வந்து பார்த்தீங்கன்னா 6ல் மறைஞ்சாலும் சில முக்கிய ஸ்தானங்களை பார்வையிடுறார். அதன் மூலம் அது ஒரு சிறப்பு நம்ம எடுத்துக்கலாம். சனியும் குருவும் ஓகே, ராகு கேதுக்கள் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. சரி, முதல்ல எங்கெல்லாம் நன்மைங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்புகளே இல்லாத மகர ராசி நேயர்கள் கூட தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உத்தியோக அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம். அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறப்போறோன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இப்போ வேலையை விட்டு முயற்சிக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாரும் முயற்சிக்கலாமா? ஜாதகப்படி யாருக்கு 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்க முயற்சிக்கலாம், அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் உத்தியோகத்தில் இப்போ இருக்கிறதுல இருந்து பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது ப்ரமோஷனாக இருக்கலாம், ஜாப் சேஞ்சாக இருக்கலாம், இல்லை கூடுதலான சம்பள உயர்வாக இருக்கலாம், இல்லை கூடுதல் பொறுப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கலாம் அதிகார ரீதியாக. அந்த மாதிரி இதேனும் ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நகர்வு மகர ராசினியர்களுக்கு உத்தியோகத்தில் உண்டு. அது ஒரு விதத்தில் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிடங்கள் நகருவதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. வெளிநாடு முயற்சி யாரேனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வெளிமாநிலம் போகணும்னு முயற்சி எடுக்கிறீங்க, மிக சிறப்பு இந்த காலகட்டம் வெளியிடங்கள் போகிறதுக்கு. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த வெளியிட வாய்ப்புகள் நன்முறையில் அமையும், நல்ல முறையில் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்களும் வெளியூர் பயணங்களும் இனிதே அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பேங்க் லோன்ஸ் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வங்கி கடனுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் அந்த பேங்க் லோன்ஸை எல்லாம் பெற்று கொடுப்பதற்கு மிக சிறப்பானதான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வங்கி கடன்களை பெறுவதற்கு மிக சிறப்பு. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பேங்க் லோன் சம்பந்தமான விஷயங்கள் கிளிக் ஆயிரும், கவலை வேண்டாம். சரிங்களா? இப்போ பேங்க் லோன் மட்டும் தான் கிடைக்குமா? வட்டி காசு கிடைக்காதா? வட்டி கேட்டாலும் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம். அதாவது கேட்குற இடத்துல கடன் கிடைக்குங்க மகர ராசிக்காரங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் இந்த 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 காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடனை வந்து அதிக அளவில் வாங்கி மாட்டிக்கிடக்கூடாதுங்கிறது தான் விஷயம் இங்கே. ஏன்னா கடனை ஏற்படுத்தி 3 6 தொடர்புலையும் 6 12 தொடர்புலையும் இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். விரயங்கள் அதிக அளவு நடைபெறுகின்ற காலமாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த 4 பெயர்ச்சிகளுக்கு பிறகு இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனால கூடுமான வரையில எதுக்கு தேவை எதுக்கு தேவையில்லை என்பதனை அறிந்து கட்டுக்குள் செலவுகளை வைக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்துல பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை கொடுப்பதற்கான காலகட்டம் என்பதனை அன்பார்ந்த உறவுகள் புரிஞ்சுக்கிடணும் மகர ராசி நேயர்கள். ஒருவேளை ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பொருளாதார விரயங்கள் அதிகமாகி அது நெருக்கடியை ஏற்படுத்தலாம், இல்லை கடனை ஏற்படுத்தலாம், பார்த்துருக்கணும். சரிங்களா மகர ராசி நேயர்கள்? அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததான அமைப்பாக என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, உடல் நல ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தும் போய்கிட்டும் இருக்கும். கம்ப்ளீட் ரிகவர்னு சொல்ல முடியாது, ஆனால் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் வரதான் செய்யும். நம்ம கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களில் சரிவர இருந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்க. ஆக ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்தி கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்தான். சரிங்களா? இதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதே போல் இந்த மாதம் சகோதர உறவு இந்த இந்த மே மாதத்துல இருந்து இதை குறிப்பாக எடுத்துங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சிகளில் இந்த குறிப்பாக ராகுவும் குருவும் மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாங்க. அந்த மாதத்திலிருந்து இந்த மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னாங்க உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அல்லது எந்த உறவு பிரச்சனையாக இருக்கோ அதை விட்டு நம்ம விலகி போயிடும், பிரச்சனை நின்று போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ உறவு சிக்கல்கள் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் திடீர் திடீர்னு எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து சில உதவிகள் கிடைக்கும். அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகின்றது. ஆக இந்த காலகட்டம் இதற்கு சிறப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கான்டாக்ட்ஸ், பெரிய கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துகிடணும். ஆக ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உதவிகளும் கிடைக்கும், பெரிய பெரிய தொடர்புகளும் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு. திருமண முயற்சிகள் அப்படின்னு வரும்போது திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், திருமண அமைப்புகள் கைகூடி வரும், இதெல்லாம் ஓகே. ஆனால் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படும். மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். 2 8 ராகு கேதுக்களால்.
அப்போது எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது, தேவையில்லாமல் முட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ இல்லை 7லையோ 8லையோ லக்னத்துக்கு ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியாக கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க தான் செய்யும். அப்போ நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். சரி, இது ஒரு பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்க, மகர ராசி நேயர்களுக்கு வேற என்ன விஷயங்கள்ல தாக்கங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, மகரத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கீங்க பாருங்க, அவங்க யாராவது அஃபிஷியலாக பிஆர் வாங்கணும், இல்லை இந்த க்ரீன் கார்டு வாங்கணும், அப்படி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். அதற்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? அதற்கு ஒரு சிறப்பு. அதே போல் நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள் ஏதேனும் விற்கிறதுக்காக முயற்சி செய்கிறீங்க, அல்லது டாக்குமெண்டேஷன்ஸில் ஏதாவது பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் குறையக்கூடிய காலகட்டம் அல்லது இடமாற்றங்கள் ஏற்புடையதான காலகட்டம், விற்கிறதுக்கான இடத்துல தள்ளி போய்கிட்டு இருந்ததுக்கான தடைகள் விலகக்கூடிய காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வித்துடலாம். அதில் நீங்கள் ஒன்றும் பயந்துக்கிட வேண்டிய பெரிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு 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 2-3 விஷயங்களை சொல்லிடுறேன். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஓகே, சூப்பர்னு சொல்ல முடியாது. குறிப்பாக 2, 8 வருகின்ற ராகு கேதுக்கள் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குடும்ப பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் கொஞ்சம் சின்ன சின்னதாக தொந்தரவுகளை கொடுப்பார்கள். உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வயதானவங்க யாராவது நீடித்து மருந்து எடுக்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கவங்க இருக்கீங்கன்னா வேலை வேலைக்கு சரியான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றி விடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவ விரயங்களை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் என்பதனை அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஓவராலாக 50% குட், 50% கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் இருக்குது. இதில் ஒரு சின்ன பாயிண்ட் என்னென்னா, சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்காங்க, இல்லை பெரிதாக பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்காங்க, தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காம இருக்காங்கன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஓரளவுக்கு பிரச்சனை கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. இதை பண்ணி கொடுத்துட்றேன், அதை செஞ்சு கொடுத்துட்றேன், அதை முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு எதையாவது வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அந்த வாக்கு கொடுக்கறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் மிக சிறப்பு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஏற்ற இறக்கம். இப்போ நான் சொன்ன பலன் வச்சு அப்படி ஒன்றும் நல்லதும் இல்லை, அப்படி ஒன்றும் கெட்டதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி விலகியதே இதுக்கு முன்பு இருந்த பிரச்சனையை விட இது குறையும், கண்டிப்பாக பிரச்சனை குறையும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நகர்வுகள் உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.